ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஹாய் சொல்லு.
ஹாய்.
இன்றைக்கி வந்து நிஷா வந்து ஒரு நிறைய பேருக்கு வயசான தாத்தா பாட்டிங்களுக்கு வெஜிடபிள் பிரியாணியும் கேசரியும் அன்னதானம்.
கேசரியும் ஆனியன் ரைத்தா அப்படியே தான் வருது.
அதான்
வெஜிடபிள் பிரியாணி ஆனியன் ரைத்தா அப்படி தான் வருது.
வெஜிடபிள் பிரியாணியும் கேசரியும் அன்னதானம் கொடுக்க போகிறா.
இன்னைக்கு வந்து வெஜிடபிள் பிரியாணியும் கேசரியும் நம்ம வந்து தாத்தா பாட்டிங்களுக்கு கொடுக்க போகிறோம்.
சரி வாங்க பார்ப்போம்.
ஓகே.
ரெடி ஆயிடுச்சு பிரியாணி எல்லாம். நிஷா காலையிலே தம் போட்டு எல்லாம் எடுத்து இறக்கி வச்சு
எவ்வளோ நல்லா சூப்பராக உதிரி உதிரியாக இருக்குது பாருங்க.
பட்டாணி சுண்டெல்லாம் போட்டிருக்க போல இருக்குது.
பட்டாணி சுண்டலில் பச்சை பட்டாணி,
சரி தூக்கி வை. கேசரியை காமி. பரவாயில்ல, திராட்சை முந்திரி எல்லாம் போட்டிருக்காங்க ராஜா.
நெய் எல்லாம் ஊற்றி
நெய் வாசனை தூக்குதே. சரி அது மூடி வை. இது தூக்குங்க.
டெய்லியும் வீடியோ இருக்குன்ற பேரில் என்ன என்ன தூக்கம் விடுறது. நேற்று எனக்கு ஃபீவரே வந்துருச்சு தெரியுமா?
ஃபீவர் வந்தாலும் சரி ஜூவர் வந்தாலும் சரி வா. ஃபீவருக்குன்னா நேற்று நிஷாவுக்கு போய் ஆஸ்பத்திரியில் ஊசியெல்லாம் போட்டு வந்தாச்சு, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ஆமாம், நேற்று வந்து சரியான தலைவலி, கழுத்து வலி, உடம்பு வலி. ஏன்னா முதல் நாள் வந்து நம்ம கோயிலுக்கு அளந்தோம், மறுநாள் அன்னதானம் கொடுத்தோம், அப்புறம் செல்வாவுக்கு ட்ரெஸ்ஸு பர்ச்சேஸ் பண்ணுறதெல்லாம் அளந்தோம். அளந்தனாலே எனக்கு வந்து முக்கால்வாசி சரியாக வரல. அப்புறம் நேற்று போய் ஈவினிங் வந்து ஊசி போட்டு மாத்திரையெல்லாம் வாங்கி வந்தாச்சு.
சரி
ஓகே, இப்போ நம்ம அந்த சாப்பாடு கட்டிடலாம்.
ஓகே, சூப்பராக நிஷா எல்லாம் பார்சல் பண்ணிட்டா. எடுத்து
நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து சாப்பாடும் கட்டினோம், கேசரியும் கட்டிட்டோம்.
சரி ரைட், எடுத்துக்கிட்டு இப்போ நிஷா கிளம்ப வேண்டியது தான். நிஷா போய் குளிச்சு கிழிச்சிட்டு வந்துட்டு ரெடியாகி தாத்தா பாட்டிங்களுக்கு கொடுக்க போக வேண்டியதான். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சா ஒரு ஷேர் பண்ணி விடுங்க. என்ன நிஷா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. ஃபஸ்ட்டு தடவை யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா. பொறுமையாக பொறுமையாக எடுத்து
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ வந்து கோயிலுக்கு வந்துட்டோம். வாங்க போய் கொடுக்கலாம். எடுடா, எடுத்து வச்சு குடுறா. கீழே கீழே வைடா, குடுறா.
ஆயா அந்த பிள்ளைக்கு கொடு.
கொடுக்குறேன் கொடுக்குறேன், நான் கொடுக்குறேன், விடுங்க.
அந்த அது சாப்பிடு, அது சாப்பிடு. டேய்
இந்தாங்க. எல்லாத்துக்கும் வந்து ரெண்டு ரெண்டு கொடுக்காதீங்கன்னு கேட்குறாங்க. ஆனால் அவங்க வந்து எங்கள் தாத்தா இருக்காங்க, என் வீட்டுக்காரர் இருக்காங்க, என் ஹஸ்பண்ட் இருக்காங்க, கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. நாங்கள் என்ன பண்ணுறது?
சைவம் தானே?
ஆ, வெஜ்ஜு தான்.
சாமிக்கு சாமிக்கு ஒண்ணு கூட சாமி. ஆயா இந்த மாதிரி
தாத்தா இப்போ தான் வாங்கியிருக்கீங்கள,
அம்மா யாச்சு
அந்த பொண்ணுக்கு நான் கொடுக்குறேன், விடுங்க. நீங்கள் உட்காருங்க, நான் கொடுக்குறேன். நான் கொண்டே கொடுக்குறேன். அந்த இங்கே கொடுப்போம்.
ஆயா ஆச்சி ஒன்று ஆச்சி. ஆயா
அதான் வச்சிருக்கீங்கல்ல, இருங்க.
அந்த நிக்குது
அந்த பாப்பாவுக்கு நான் கொடுக்குறேன், கொண்டு போய் நான் கொடுக்குறேன், விடுங்க.
அந்த நிக்குது ஐயப்பன் சிலைய ஆயா கொடுத்துட்டு போ, பஞ்சா இருக்காங்க. ஐயப்பன் பள்ளி கட்டு கட்டுறாங்க பாரு. ஆயா தங்க ராசா அம்மா அந்த பிள்ளைக்கு கொடு.
இந்த பாப்பாவுக்கு ஒன்று கொடுங்க.
அக்கா, இந்த அம்மாவுக்கு.
ஐயா ஐயா ஆச்சு.
சரி, அவங்க அம்மா கொண்டு கொடுங்க.
நான் உட்காந்துருக்கலாம்.
ஆ சரி,
ஆச்சு ஐயா ஆச்சு.
வாங்கிக்கோங்க அந்த பையன்கிட்ட.
ஐயா ஐயா.
ஒவ்வொன்றும் வாங்கிக்கோங்கம்மா, மற்ற ஆளுக்கு கொடுப்போம்.
டேய் பரிசு வரா சொல்ல சொல்லுவோம்.
இந்த அந்த அந்த அம்மாவுக்கு கொடுப்போம். வாங்கி திரும்பி நின்று கொடு. வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க.
நல்லா இருக்கிறது இந்த கதை.
எடுறா, வாடா, அங்கிட்டு போ.
நான் தான் கொடுத்தேன். எனக்கு ஒண்ணுதான் ஐயா.
எல்லாம் அங்கே கொடுத்தாச்சு, இன்னும் ஒன்று தான் இருக்கு.
என்னப்பா?
எல்லாத்துக்கும் இல்லை.
ஏண்டா?
ஆ, தாத்தா கிட்ட கொடு.
இங்க விட. ஏண்டாயா? அது அவர்கிட்ட.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக அன்னதானம் கொடுத்தாச்சு. இந்த vlog பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.